நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் தென்னந்தோப்பு, பொள்ளாச்சி மேற்கு பகுதி அம்பராம்பாளையம் ஏரியாவில் நம்ம பார்க்க வந்திருக்கிறோமுங்க. கிணறு, வீடு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே நல்ல நாட்டு தென்னை மரம், அளவான நாட்டு தென்னை மரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கிறோமுங்க. வீடியோவில் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணுறோம், பாருங்கள். பார்த்து பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுது, நம்பருக்கு நீங்கள் contact பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாமுங்க. பார்த்து பிடிச்சிருக்குது அப்படின்னா நல்ல ரேட்டுக்கு நாங்கள் பேசி முடிச்சு கொடுக்குறோம். இது போக வேறு ப்ராப்பர்ட்டி வேணும்னாலும் நீங்கள் கேளுங்க, பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களை வந்து ரீச் பண்ணுறதுக்காக.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் லேண்டுக்கு வந்து கவர் ஆகுது உங்களுக்கு. இந்த 1 ஏக்கர் பொறுத்தளவுக்கு வந்து எல்லாமே இருக்குது. கிணறு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே வந்துருச்சு. எல்லாமே உங்களுக்கு ஃபுல் கவரும் பண்ணி காமிச்சிருக்கு வீடியோவில் வந்து எந்த மாதிரி லேண்ட் இருக்குங்கிறது. நீங்கள் நேரில் வந்து பார்க்க வேண்டியதே இல்லைங்க. நம்ம வீடியோ பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோலேயே நம்ம கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு மேக்ஸிமம் பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்க்கலாம். ஏரியாவும் அதே மாதிரி அம்பராம்பாளையம் ஏரியாவை பொறுத்து நீங்கள் பார்க்க வேண்டியதே இல்லை. அம்பராம்பாளையம் ஏரியா அப்படின்னா தண்ணி சோர்ஸ்க்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. வாட்டரை பற்றி பார்க்க வேண்டாம். செகண்டரியாக வந்து எந்த அளவு தோப்பு இருக்குன்னு பார்க்கணும். எல்லாமே அளவு வயசு கன்று மரங்க. மரத்தை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு 15 வயசு மரங்களாக தான் இருக்குது எல்லாமே. ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ரீசனபிளாக தான் சொல்லியிருக்காரு. ரேட்டு வந்து என்ன சொன்னாலும் நம்ம கிரையம் கொஞ்சம் வேகமாக பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம அனுசரித்து வந்து அட்ஜஸ்டபிள் பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பஞ்சாயத்து ரோட்டு மேலே லேண்ட் அமைஞ்சிருக்குது. நம்ம யாருடைய காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. கிணத்துக்கு ஃப்ரீ சர்வீஸாகவே வந்துடுது. வீட்டுக்கு தனியாக வீட்டுக்கு சர்வீஸ் உங்களுக்கு வந்துடுதுங்க. அது போக உங்களுக்கு வந்து மரங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே நாட்டு வெரைட்டிஸ் தான். மொத்தமாக வந்து 1 ஏக்கர் 4 சென்ட் பக்கம் இருக்குதுங்க. 80 கோகனட் ட்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா 75 to 80 coconut trees வந்து பார்த்திங்கன்னா லேண்டில் அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து வர்றதுக்கு அதிகபட்சமாக ஒரு 5 மினிட்ஸும் கூட தேவைப்படாது நம்ம லேண்டுக்கு. மெயின் ரோட்லேருந்து நாங்கள் கட்டெடுத்தோம்னா கரெக்டாக 5 மினிட்ஸில் வந்து லேண்டை ரீச் பண்ணிடலாம். போகக்கூடிய வழிகள் அப்படின்னு பார்க்குறப்ப எல்லாமே சூப்பரான வந்து லொக்கேஷனும் நல்ல வழி, லொக்கேஷனும் பார்த்துட்டே போகிறதுக்கு ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கட் ரோட்டில் ட்ராவல் பண்ணும்பொழுது அந்த லொக்கேஷன் உங்களுக்கு பிடிக்கணும். இது வந்து பிடிக்கிற மாதிரி லொக்கேஷனாக இருக்குங்க. தண்ணி பாருங்கள், கிணத்துல எப்போவுமே இதே மாதிரி தான் இருக்கும். மழை பெஞ்சாலும் பெய்யாவிட்டாலும் வந்து, ஏன்னா பக்கத்தில் வந்து உங்களுக்கு அம்பராம்பாளையம் ஆறு ஓடுது, ரிவர் ஓடுது. ஸோ ரிவருக்கு பக்கத்தில் வந்து லேண்ட் அமைஞ்சிருக்கிறதுனால தண்ணிக்கு வந்து உங்களுக்கு நம்ம கேரண்டியாக 100க்கு 100 வந்து கேரண்டி சொல்லலாம். சர்ப்ளஸ் வாட்டர் இருக்கிற ஏரியாங்க. அதே மாதிரி கிணத்துல தண்ணீர் எடுத்து விட்டிங்கன்னா சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து எல்லா மரங்களுக்கும் பாஞ்சிக்கும். டேரெக்டாக நீங்கள் வாய்க்காலில் பாய்க்கிற மாதிரி இருந்தாலும் வழி வழி வாய்க்காலில் வந்து ஃபுல் காட்டுக்கும் பாய்க்கணும். 1 ஏக்கர் முழுசாமே எங்களுக்கு நனையணும் பாய்க்கணும் அப்படின்னா கூட தண்ணி கிணத்துல நிறைய கிடக்குதுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் பாய்ச்சிக்கலாம். உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து சூப்பராக லொக்கேஷனும் நல்லா இருக்குது. வீடியோவில் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பார்க்குற எல்லா மரங்களுமே வந்து நம்மளுடைய காட்டுக்கு சேர்ந்ததுங்க. நம்ம வாங்கக்கூடிய 1 ஏக்கர் காட்டுக்கு சேர்ந்தது. எந்த அளவுக்கு நல்லா க்ரீனிஷாக இருக்குன்னு பாருங்கள். ஏரியா அந்த மாதிரி அம்பராம்பாளையம் ஏரியா அப்படிங்கிறது வந்து ஒர்த்தான ஏரியா, தாராளமாக நீங்கள் வாங்கலாம். விலை அப்படின்னு பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு 1 ஏக்கர் இருக்குதுங்க. 1 ஏக்கருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75 lakhs வந்து கோட் பண்ணுறாரு. வீட்டோட இருக்கிற காரணத்தினால அந்த ரேட்டு கேட்குறாருங்க. பட் நம்ம வந்து அந்த ரேஞ்சுக்கு நம்ம முடிச்சு தர போகிறதில்ல.
70 லட்ச ரூபாய்க்கும் கம்மியாக நம்ம பேசிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். பார்க்கும்பொழுது எவ்வளோ தூரம் நம்ம கம்மி பேசி வாங்க தர முடியுமோ அந்தளவுக்கு வந்து கிரையத்தை பொறுத்து ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம ரேட்டை கம்மி பேசி வாங்கி கொடுக்கலாமுங்க. 1 ஏக்கர் 4 சென்ட் முன்ன பின்ன வரலாம். மெஷர் பண்ணி கொடுத்துட்றோம். இது வந்து உங்களுக்கு ஓல்டு டாக்குமெண்ட்டு பழைய ஓனர்கிட்டயே தான் இருக்குதுங்க. டேரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்டருந்தே நம்ம வாங்குகிறோம். சூப்பர் ப்ராப்பர்ட்டி, யாரும் மிஸ் பண்ண வேணாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் மறக்காமல் கால் பண்ணி சொல்லுங்கள்.